ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நீங்க பாத்துட்டு இருக்கிறது Tamil top crime. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். குழந்தைன்றது கடவுள் கொடுக்கிற ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். எத்தனையோ பேரு குழந்தை இல்லாம தன்னோட மனசுல வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வருத்தப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா நாம பார்க்க போற இந்த கேஸ்ல தாய் தன்னோட குழந்தைய கொல்ற அளவுக்கு அவளோட கள்ளக்காதல் அவ கண்ணை மறைச்சிருக்கு. இந்த கேஸ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்பவே நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அட்டிங்கல் டபுள் மர்டர் கேஸ்னா போலீஸ் மட்டும் இல்லாம அங்க இருந்த மக்களாலையும் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. ட்ரிவாண்ட்ரம் டெக்னோ பார்க்ல சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை செஞ்சுட்டு இருக்காரு நேனோ மேத்யூ. அவரோட டீம்லயே முப்பது வயசான அனுசாந்தின்றவங்களும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அனுசாந்திக்கு லிஜேஷ்ன்றவர் கூட கல்யாணம் ஆகி ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. அந்த குழந்தையோட பேரு ஸ்வஸ்திகா. லிஜீஷ் ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவரோட ஒய்ஃப ரொம்ப அன்பாவே பாத்துப்பாரு. அதனாலேயே என்னவோ தன்னோட டீம் லீடரான மேத்யூ மேல ஆசைப்பட ஆரம்பிச்சா. அவங்க ரெண்டு பேரோட பழக்கம் ரூம் வரைக்கும் போக ஆரம்பிச்சது. ஒரு வருஷமா அவங்களோட அஃபேர் தொடர்ந்துகிட்டு தான் இருந்திருக்கு. லிஜீஷும் அனுசாந்தியும் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஸ்வஸ்திகாவை லிஜீஷோட அப்பா அம்மா தான் பாத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட வம்சத்துக்கு மொத குழந்தைன்றதுனால ஸ்வஸ்திகாவை ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டாங்க. ஸ்வஸ்திகாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேவை ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் அனுசாந்தி மேத்யூ கூடயும் என்ஜாய் பண்ணிட்டு இந்த பக்கம் லிஜீஷ் கூடயும் சந்தோஷமா இருந்திருக்கா. மேத்யூவும் அனுசாந்தியும் தனியா ஒரு பிளாட்டே எடுத்து தங்கியிருக்காங்க. ரெண்டு பேரும் அவங்களோட ஆபீஸ்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு அந்த பிளாட்லயே தங்கி இருந்திருக்காங்க. சாயந்தரம் ஆனதும் அனுசாந்தி அவளோட வீட்டுக்கு கிளம்பிடுவா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் போன்லயே பேசிட்டே இருப்பா. அதை பார்த்து லிதீஷ் அனுசாந்தி வேற வேலையில பிஸியா இருக்கும்போது அவளோட போன் எடுத்து செக் பண்ணி பார்த்திருக்கான். அதுல ரொமான்டிக் மெசேஜ பார்த்து ஷாக் ஆயிருக்கான். லிஜீஷ் அவளை கூப்பிட்டு, நீ இவ்வளவு கேவலமானவளா? உன் மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருந்தேன், இந்த உலகமே நீ தான் வாழ்ந்துட்டு இருக்க, ஆனா நீ அந்த மாதிரி இல்ல, இனிமே இந்த மாதிரி எல்லாம் நடந்ததுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு வார்னிங் கொடுத்திருக்காரு. அவளுக்கு அஃபேர் இருக்குன்னு தெரிஞ்சும் கூட தன்னோட அப்பா அம்மா முன்னாடி மானம் போயிடுங்கிறதுக்காக இந்த விஷயத்த பெருசு பண்ணாம விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம லிஜீஷ் அனுசாந்தி கிட்ட உருக்கமா ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல நீ தப்பு பண்ணாலோ நான் ஆவேசப்பட்டாலோ நம்ம குழந்தையோட வாழ்க்கை தான் கேள்விக்குறியாயிடும். கொஞ்சம் யோசனை பண்ணு, நிம்மதியான வாழ்க்கைய வாழலாம். உனக்கு இஷ்டம் இல்லைன்னா என்னோட அப்பா அம்மாவை இந்த வீட்லயே விட்டுட்டு நாம வேற வீட்டுக்கு கூட போயிடலாம். எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் முன்னாடி என்ன தலகுனிய வச்சிடாதன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்றதெல்லாம் கேட்டும் கூட அவளுக்கு கோபம் அதிகம் ஆச்சே தவிர அவ கேக்குற மாதிரியே தெரியல. ஆனா அனுசாந்தி லிஜீஷ் வார்னிங் கொடுத்திருக்காருன்னு வெறுக்க ஆரம்பிச்சா. லிஜீஷ் சொன்னதெல்லாம் ஒண்ணு விடாம மேத்யூ கிட்ட சொல்லியிருக்கா. நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கிற விஷயம் தெரிஞ்சிடுச்சு, என்ன கண்டபடி திட்டிட்டான், இனிமே நான் என்ன பண்றதுன்னு அழுதுருக்கா. அதை கேட்ட மேத்யூ ரொம்பவே கடுப்பாகி, நான் லிஜீஷ கொன்னுடுறேன், அதுக்கப்புறம் நம்ம ஒன்னா ஜாலியா இருக்கலாம்னு அவகிட்ட சொல்லியிருக்கான். அப்படின்னா அவனை கொன்னுட்டு என் குழந்தைய எடுத்துட்டு வந்துடுன்னு அனுசாந்தி சொன்ன உடனே மேத்யூ அவனை கொன்னுட்டு குழந்தைய எடுத்துட்டு வந்தா நம்ம போலீஸ்ல மாட்டிப்போம், நம்ம கொலை பண்ணா சாட்சியே கிடைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கான். திருடங்க வந்து கொலை பண்ணிட்டு போன மாதிரி இருக்கணும், அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஒண்ணும் கவலைப்படாதன்னு சொன்ன உடனே அனுசாந்தியும் சரின்னு சொல்லியிருக்கா. ஆக மொத்தத்துல தன்னோட புருஷனும் குழந்தையும் கொல்றதுக்காக அவளே அவனுக்கு முழு உரிமையும் கொடுத்திருக்கா. அது மட்டும் இல்லாம வீட்டு அட்ரஸ், தன்னோட வீட்டுக்குள்ள எடுத்த போட்டோஸ் எல்லாத்தையும் வாட்ஸ்அப் பண்ணிருக்கா. ஏதாவது நடந்தா எந்த பக்கம் ஓடணும், அந்த வீட்டுக்கு எத்தனை வழி இருக்கு, எத்தனை ரூம் இருக்கு, தன்னோட அத்தையும் மாமாவும் எந்த ரூம்ல இருப்பாங்க, தன்னோட குழந்தை எந்த இடத்துல தூங்கிட்டு இருப்பா, எல்லா விஷயத்தையும் கிளியரா ஒரு மேப்பே போட்டு கொடுத்திருக்கா. அவ அனுப்புனது எல்லாத்தையும் பார்த்த மேத்யூ கொலை பண்றதுக்காக இளநி வெட்டுற கத்தியும் பேஸ்பால் பேட்டையும் வாங்கி வச்சிருக்கான். தன்னோட பிங்கர் பிரிண்ட்ஸ் எங்கேயும் பதிஞ்சிடக்கூடாதுன்னு பக்காவா பிளான் பண்ணிருக்கான். ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலு மதியம் மூணு மணிக்கு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணிருக்கான். அன்னைக்கு எப்பவும் போல அனுசாந்தியும் வேலைக்கு போயிருக்கா. ஆனா மேத்யூ லீவ் போட்டிருக்கான். அவன் லிஜேஷ் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி தன்னோட அத்தைக்கு போன் பண்ணி குழந்தை என்ன பண்றா, லிஜேஷ் என்ன பண்றாருன்னு விசாரிக்கிற மாதிரி நடிச்சிருக்கா. அவளோட அத்தையும் பாப்பா தூங்கிட்டு இருக்கா, லிஜேஷ் வீட்டுலதான் இருக்கான், ஏதோ போன் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் மேத்யூக்கு போன் பண்ணி லிஜேஷ் வீட்டுலதான் இருக்கான்னு அனுசாந்தி சொல்லியிருக்கா. உடனே மேத்யூ கத்தியும் பேஸ்பால் பேட்டையும் எடுத்துக்கிட்டு சத்தமே இல்லாம அவ சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ள போயிருக்கான். அவன் போகும்போது லிஜேஷும் அவங்க அப்பாவும் வெளியில போயிருந்தாங்க. லிஜேஷ் அம்மா அவனை பார்த்த உடனே நீங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. நான் லிஜேஷோட ஃப்ரெண்ட், மேரேஜ் இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன், லிஜேஷ் இருந்தா கூப்பிடுங்க, நான் இன்னும் நிறைய இடத்துல பத்திரிக்கை வைக்கணும், டைம் ஆயிடுச்சுன்னு அப்பாவி மாதிரி பேசியிருக்கான். உடனே விஜயம்மா லிஜேஷுக்கு கால் பண்ணி உன் ஃப்ரெண்டு யாரோ வந்திருக்காங்க, மேரேஜ் இன்விடேஷன் கொடுக்கணுமா, நீ உடனே கொஞ்சம் வான்னு சொல்லியிருக்காங்க. யார் வந்திருக்கிறது, அவங்க பேர் என்னன்னு கேளுங்கன்னு சொன்ன உடனே அவங்க அம்மா கிட்ட இருந்து மேத்யூ போனை புடுங்கியிருக்கான். விஜயம்மா பயந்து போயிட்டாங்க. உடனே பேக்ல இருந்த கத்தியை எடுத்து லிஜேஷோட அம்மாவை பதினேழு முறை வெட்டி இருக்கான். அதுக்கப்புறம் தூங்கிட்டு இருந்த பாப்பாவை பேஸ்பால் பேட்டால ஓங்கி அடிச்சதுல பாப்பாவோட பிரெயினே வெளியே வந்திருக்கு. பச்சை குழந்தைன்னு கூட பாக்கல அந்த அயோக்கியன். அங்க இருந்த துணியை எடுத்து ரத்த கரையெல்லாம் தொடச்சிருக்கான். அதுக்கப்புறம் லிஜீஷ்காக வெயிட் பண்ணிருக்கான். சரியா அரை மணி நேரம் கழிச்சு லிஜீஷ் வீட்டுக்கு வந்திருக்காரு. பைக் சவுண்ட கேட்ட உடனே கத்திய ரெடியா வச்சிட்டு இருந்திருக்கான். புதுசா ஆளை பார்த்த உடனே நீங்க யாருன்னு கேட்டுக்கிட்டே லிஜீஷ் உள்ள வந்திருக்காரு. எந்த பதிலும் சொல்லாம லிஜீஷ வெட்டுறதுக்கு போயிருக்கான். ஆனா அவர் நவுந்ததுனால கழுத்துல விழ வேண்டிய வெட்டு முதுகுல பட்டிருக்கு. உடனே சுதாரிச்சுக்கிட்டு அவனை எட்டி உதைச்சிட்டு கேட்டை திறந்து வெளியில ஓடி இருக்காரு. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் சத்தம் போட்டு கூப்பிட்டு இருக்காரு. ஆனா மேத்யூ நம்ம எங்க மாட்டிக்க போறோமோன்னு நினைச்சுக்கிட்டு அவன் எடுத்துட்டு வந்த கத்தியும் பேஸ்பால் பேட்டையும் எடுத்துக்கிட்டு பைக்ல தப்பிச்சிருக்கான். லிஜீஷுக்கு ரத்தம் நிறைய வர்றத பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கட்டை எடுத்துட்டு வீடெல்லாம் தேடி இருக்காங்க. அதுல கொஞ்சம் பேர் மேத்யூ தப்பிச்சு போறதையும் பார்த்திருக்காங்க. வீட்டுக்குள்ள லிஜீஷோட அம்மாவும் அந்த சின்ன பாப்பாவும் கொடூரமா இறந்ததுனால எல்லாரும் அங்கேயே இருந்துட்டாங்க. அந்த கொடூரத்தை பார்த்தவங்க எல்லாரும் கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. தன்னோட அம்மாவையும் குழந்தையும் அந்த கோலத்துல பார்த்த லிஜீஷ் தலை சுத்தி கீழே விழுந்திருக்காரு. அங்க இருந்தவங்க போலீஸுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அங்க வந்த போலீஸ் லிஜீஷ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு அங்க இருந்த ரெண்டு பாடியையும் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல போலீஸ் லிஜீஷ விசாரிக்கும் போது என் மனைவியோட பாய் ஃப்ரெண்ட் மேத்யூ தான் கொலை பண்ணான்னு சொல்லியிருக்காரு. உடனே டெக்னோ பார்க் போய் அனுசாந்திய போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்ச உடனே எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லியிருக்கா. அவளோட போனை புடுங்கி வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் செக் பண்ணும்போது அவ பண்ண திருட்டுத்தனம் எல்லாமே வெளியே வந்திருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்காக கொலை பண்ணன்னு கூலா சொல்லியிருக்கா. கொலை பண்ணிட்டு ஓடி போன மேத்யூ நைட்ல கார் எடுத்துக்கிட்டு தப்பிச்சு போகும்போது சேஸ் பண்ணி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. பொதுவா இந்த மாதிரி விஷயத்துல போலீஸ் தீவிரம் காட்டுவாங்க. அந்த மாதிரி அவன் மேலையும் தீவிரம் காட்டினதுனால எல்லா விஷயத்தையும் ஒத்துக்கிட்டான். தகாத உறவுக்காக பச்சை குழந்தைய கொன்ன அனுசாந்திய பார்த்து காரி துப்புனாங்க போலீஸ். இந்த விஷயம் எல்லா மீடியாவிலையும் காட்டு தீ மாதிரி பரவி இருக்கு. அதுல அநியாயமா பச்சை குழந்தை மூளை வெளியே வர அளவுக்கு அடிச்சு கொன்னு இருக்காங்கன்னு நியூஸ்ல அட்டிங்கல் டபுள் மர்டர் கேஸ்னு பரபரப்பா பேசப்பட்டது. அதை பார்த்த மக்கள் நிறைய இடத்துல அனுசாந்தி மேத்யூ ரெண்டு பேரையும் தூக்குல போடணும்னு தர்ணா போராட்டம்லாம் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இந்த கேஸ் கோர்ட்ல நடந்திருக்கு. Thiruvananthapuram principal section judge V Shersi அவங்களோட தீர்ப்பை ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த தீர்ப்புக்கு முன்னாடி ஜட்ஜ் ஷெர்சி தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. முதல்ல அனுசாந்தி கிட்ட, நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்க தெரியுமா? பெண்கள் சமுதாயத்துக்கே நீ ஒரு அவமானம். உனக்கு புருஷன் வேண்டாம், அவசியம் இல்லைன்னா சட்டப்படி டிவோர்ஸ் வாங்கிருக்கலாம். இந்த மாதிரியா கொலை பண்ணுவீங்க? நீ ஒரு மனுஷியா? பால் கொடுத்து வளர்த்த குழந்தைய தூங்கிட்டு இருக்கும் போதே அந்த குழந்தையோட உயிரை எடுத்திருக்கீங்க. நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களான்னு ஜட்ஜ் மேடம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மேத்யூ கிட்ட, நீ படிச்ச மிருகம், உன் அம்மா மாதிரி இருக்கிற அவங்கள ஈவு இரக்கம் இல்லாம வெட்டி இருக்க. அவங்க உனக்கு என்ன பாவம் பண்ணாங்க? உனக்கு அவங்க யாருன்னு கூட தெரியாது தானே? நீ யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. தன்னோட பேத்திய பாத்துக்கிட்டு நிம்மதியா வயசான காலத்தை கடந்துகிட்டு இருந்தவங்கள உன்னோட இச்சைக்காக சாக அடிப்பியா? அந்த குழந்தை நீ எடுத்துட்டு போன பேட் அளவு கூட இல்ல. இதுதான் உலகம்னு முழுசா கூட அவளுக்கு தெரியாது. தன்னோட அம்மா எவ்வளவு கொடூரமானவனு கூட தெரிஞ்சுக்கல. அவளுக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி தூக்கத்திலேயே மூளை வெளியில வர அளவுக்கு அடிச்சு கொன்னு இருக்க. நீ அரக்கனோட கொடூரமானவன். உனக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தகுதியே இல்ல. உனக்கு மரண தண்டனை தரேன். அவன் சாகுற வரைக்கும் அந்த கொடுமையை அனுபவிக்கணும்னு ரொம்பவே ஆக்ரோஷமா தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த கொலைக்கு மூல காரணமே நீதான். அவனுக்கு எல்லா பிளானையும் நீதான் போட்டு கொடுத்திருக்க. அதனால உனக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கறேன்னு சொன்னது மட்டும் இல்லாம மேத்யூக்கு அறுபது லட்சம் ஃபைன் போட்டிருக்காங்க. அனுசாந்திக்கும் ஐம்பது லட்சம் ஃபைன் போட்டிருக்காங்க. அந்த பணத்தை லிஜீஷுக்கும் அவரோட அப்பாவுக்கும் கொடுக்கணும்னு தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட அந்த பணம் இல்லைன்னா கூட அவங்க மேல இருக்க சொத்து எல்லாத்தையும் ஜப்தி பண்ணி அந்த பணத்தை கொடுக்கணும்னு ஆவேசமா சொன்ன இந்த தீர்ப்பு Kerala முழுக்க பரபரப்பா பேசப்பட்டது. இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்த ஷர்சி மேடம் இப்போ Kerala ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்காங்க. இனிமேல் யாராவது இந்த மாதிரி பண்ணா சட்டங்கள் கடுமையா இருக்கும்னு நிரூபிச்ச ஷர்சி மேடம்க்கு ஒரு சல்யூட். இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.